ஹரி சர்வோத்தம வாயு ஜீவோத்தம ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மத்வநவமி. ஆஞ்சநேயர் என்றால் தெரியாதோர் இல்லை, ஆனால் மத்வாச்சாரியார் பற்றி அநேகம் பேருக்கு தெரியாது என்றே சொல்லலாம். மகான் ஸ்ரீ ராகவேந்திரருடைய ஆதிகுருவே ஸ்ரீ மத்வர் எனும் மத்வாச்சாரியார். பகவான் ஸ்ரீ வாயுதேவனே கலியுகத்தில் ஸ்ரீ மத்வாச்சாரியாராக அவதரித்தார். இவரே திரேதாயுகத்தில் ஹனுமனாக அவதரித்து ஸ்ரீராமருக்கு சேவை செய்தார். துவாபர யுகத்தில் பீமனாக அவதரித்து ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சேவை செய்தார். பின்பு கலியுகத்தில் மத்வாச்சாரியாராக அவதரித்து வேதவியாச சேவை செய்தார். இவர் துவைத்தத்தை ஸ்தாபித்தவர். துவைத்தம் என்றால் இரண்டு, முக்கியமாக பிரம்மத்தையும் ஆன்மாவையும் இரண்டு வேறு வேறு தத்துவங்களாக பிரித்து சொல்வதால் இவருடைய தத்துவம் துவைத்தம் அப்படின்னு சொல்லப்படுறது. இவர் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கர்நாடக மாநிலத்தில் உள்ள உடுப்பிக்கு அருகில் உள்ள ஒரு சிற்றூரில் விஜயதசமி சுப நாளில் அவதரித்தார். அத்வைத்தத்திற்கு ஒரு சங்கரரை போல், விசிஷ்ட அத்வைத்தத்திற்கு ஒரு ஸ்ரீ ராமானுஜரை போல் துவைத்தத்தை பரப்ப இந்த கலியுகத்தில் அவதரித்தவர் ஸ்ரீ மத்வாச்சாரியார். மத்வர் என்றால் யாராலும் வெல்ல முடியாதவர் என்று பொருள். இவரது இயற்பெயர் வாசுதேவன். ஏழு வயதிலேயே சிறுவன் வாசுதேவனுக்கு உபநயனம், அதாவது பூணூல் வைபவம் நடந்தது. பின் ஒரு பெரிய மகான் வாசுதேவனின் கைரேகையை பார்த்தார். வருங்காலத்தில் இவர் சிறந்த ஞானியாக ஒளி வீசுவார் என்று சொல்ல அதுவே பிற்காலத்திலும் நடந்தது. இவர் சிறு வயதாக இருக்கும்போது தந்தைக்கு கடன் கொடுத்த ஒருத்தர் கடனை வசூலிக்க வீட்டிற்கு வந்தார். கடனை திருப்ப கேட்டார். அவரது தந்தையால் திரும்ப தர முடியாத நிலை. அதை கண்டார் மத்வர். வீட்டிற்கு உள்ளே சென்று புளியங்கொட்டைகளை கை நிறைய எடுத்து வந்து அந்த கடற்காரரிடம் கொடுக்கவே அது அனைத்தும் தங்க காசுகளாக மாறியது. ஆச்சரியத்தோடு பார்த்தார் கடன் கொடுத்தவர். ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இவரிடம் இருக்கிறது என்று அவரை கை கூப்பி வணங்கி அங்கிருந்து சென்றார். அந்த சிறுவனை மத்வாச்சாரியராக பிற்காலங்களில் உருவெடுத்தார். அற்புதங்கள் பல செய்த வாசுதேவன் பத்தாவது வயதில் துறவரம் மேற்கொள்ள நினைத்தார். அதை அவரது பெற்றோர் விரும்பவில்லை. அதனால் அவர்களுக்கு அடுத்த மகன் பிறக்கும் வரை அந்த எண்ணத்தை ஒத்தி வைத்தார் வாசுதேவன். அதே போல் அவர்களுக்கு அடுத்த பிள்ளை பிறந்தவுடன் வாசுதேவன் துறவரத்தை மேற்கொண்டார். உடுப்பியில் அச்சுத பிரேக்ஷாச்சாரியார் என்ற குருவிடம் சந்நியாச தீட்சை பெற்று ஆனந்த தீர்த்தர் என்ற திருநாமத்துடன் வேத உபநிஷத்துகளை கற்றுத் தேர்ந்தார். பாரத தேசம் முழுவதும் யாத்திரை மேற்கொண்ட ஆனந்த தீர்த்தர் பத்ரி கஷேத்திரத்தில் பகவத்கீதைக்கு கீதா பாஷ்யம் எழுதி அதை குரு வியாசரிடம் சமர்ப்பித்து அது மிக உயர்ந்ததாக போற்றப்படுகிறது. அது மத்வ விஜயத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர் ஒரே நேரத்தில் ஹனுமனாக ஸ்ரீராமருக்கும், பீமனாக ஸ்ரீ கிருஷ்ணருக்கும், ஸ்ரீ மத்வராக ஸ்ரீ வேதவியாசருக்கும் பூஜை செய்வதை பார்த்தார் ஸ்ரீ திரிவிக்ரம பண்டிதாச்சாரியார் என்னும் அத்வைத்த பண்டிதர். இவருடைய சிஷ்யரும் ஆவார் அவர். உடனே அங்கேயே அவர் தனது குருநாதரை போற்றி ஸ்ரீ ஹரிவாயு ஸ்துதி என்னும் ஸ்தோத்திரத்தை இயற்றினார். இது மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம். இதை பாராயணம் செய்வோரின் சகல மனோபீஷ்டங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புத மந்திரம் இது. இந்த திருவிக்ரம பண்டிதாச்சாரியார் மிகச்சிறந்த அத்வைத பண்டிதர். அவர் ஸ்ரீ மத்வருடன் ஒரு நாள் இரண்டு நாளிலே பதினைந்து நாட்கள் வாதம் செய்து துவைத்த சித்தாந்தமே சரியானது என்பதை ஒப்புக்கொண்டு ஸ்ரீ மத்வரின் சிஷ்யரானவர். எல்லோருக்குமே உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் பற்றி தெரிந்திருக்கும். உலக பிரசித்தி பெற்ற உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலில் உள்ள கிருஷ்ண விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தவர். அந்த விக்கிரகத்தை பூஜை செய்வதற்காகவே அஷ்ட மடங்களை உருவாக்கியவர். ஒவ்வொரு மடத்திற்கும் ஒரு குருவை நியமனம் செய்து இரண்டு மாதத்திற்கு ஒரு மடம் பூஜை செய்யுமாறு அமைத்து ஸ்தாபனம் செய்தவர் ஸ்ரீ மத்வாச்சாரியார். பாரத தேசம் முழுவதும் பல இடங்கள் யாத்திரை செய்து பல பண்டிதர்கள் வாத பிரதிவாதங்கள் செய்து தோல்வியுற்றதால் அவர்கள் அனைவரும் ஸ்ரீ மத்வரின் சீடர்கள் ஆனார்கள். ஒரு முறை ஸ்ரீ மத்வர் கடற்கரையில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது பெரும் புயல் வீசியது. ஒரு கப்பல் கரை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது அடித்த புயலால் கடல் நீரினால் அலைக்கழிக்கப்பட்டது அந்த கப்பல். அதிலிருந்த பயணிகள் எல்லாம் தங்களை காப்பாற்றும்படி கூக்குரலிட்டார்கள். அதை கேட்ட மத்வர் தியானம் கலைந்தார். அவர்களை காக்க கோரி தனது குருவை மனதால் வணங்கினார். அப்போது அவரது குருவின் அருளாலும் இவரது தவ வலிமையும் சேர்ந்து கப்பலில் இருந்த அனைவரும் காப்பாற்றப்பட்டார்கள். அதில் வந்த அனைவரும் தங்களது உயிரை காப்பாற்றிய மத்வருக்கு விலை மதிப்பில்லாத பொன்னும் பொருளும் வழங்க முன்வந்தனர். ஆனால் அதை வாங்க மறுத்தார் மத்வர். அந்த கப்பலில் இருந்த வெறும் ஒரு பாறை போன்ற ஒரு பொருள் மட்டுமே தனக்கு போதும் என்று சொல்ல, வெறும் ஓர் அற்பமான கல் பாறையை கேட்கிறாரே என்று வியந்தார் அந்த கப்பல் தலைவர் மற்றும் அதிலிருந்த பயணிகள் அனைவரும். அப்போது அதிலிருந்து ஒரு சால கிராமத்தால் ஆன அழகிய பாலகிருஷ்ண விக்கிரகத்தை வெளியே எடுத்தார் மத்வார். தானே அந்த விக்கிரகத்தை கொண்டு உடுப்பி கோயிலில் பிரதிஷ்டை செய்தார். அதுதான் இப்போது இருக்கும் உடுப்பி கிருஷ்ணர் மூல விக்கிரகம். அந்த விக்கிரகத்தை பற்றி அவர் வெளிப்படுத்திய தகவல் இன்னும் ஒரு ஆச்சரியமானது, விந்தையானது. விஸ்வகர்மா என்ற தேவ சிற்பியால் செய்யப்பட்டது. துவாரகையில் துவாபர யுகத்தில் ருக்மிணி தேவியால் பூஜிக்கப்பட்டது. பிற்பாடு துவாரகை மூழ்கிய போது கடலில் மூழ்கிய விக்கிரகம் அது. இப்போது அது மத்வர் கையில் கிடைத்து வெளிப்பட்டது. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழாம் வருடம் மாக மாத சுத்த நவமி அன்று தனது சிஷ்யர்களுக்கு ஐத்ரேய உபனிஷத் எனும் தாத்பரியத்தை விளக்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் மேல் பல வகையான சுகந்த புஷ்பங்கள் எல்லாம் பொழிந்து அவரை மூடிக்கொண்டதாம். சிறிது நேரம் அமைதி நிலவியது. அவரது சிஷ்யர்கள் அந்த புஷ்பங்களை விலக்கி பார்த்தபோது ஸ்ரீ மத்வர் அங்கு காணப்படவில்லை. அவர் ஏற்கனவே பகவானோடு ஐக்கியமாகி விட்டார் என்பதை அறிந்தார்கள். அப்போது மத்வரது வயது எழுபத்தி ஒன்பது. ஸ்ரீ மத்வருக்கு பின் அவரை பின்பற்றி பல்வேறு சக்தி வாய்ந்த மகான்கள் அவதரித்தனர். அவர்களில் ஒருவரே தமிழ்நாடு புவனகிரியில் பிறந்து கும்பகோணத்தில் சந்நியாச வாசம் செய்து மந்திராலயத்தில் ஜீவ பிருந்தாவனம் அடைந்த அற்புத மகான் ஸ்ரீ ராகவேந்திரர். அப்ரமம் பங்கரம் ஹிதம் அஜடம் விமலம் சதா ஆனந்த தீர்த்த மதுளம் பஜேதாபத்ரயாபகம். இது ஸ்ரீ மத்வரின் மங்கள சரண ஸ்லோகம். இந்த நன்னாளில் நாம் ஹனும பீம மத்வ துவாதச நாம ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். அத ஹனும பீம மத்வ துவாதச நாம ஸ்தோத்திரம். ஹனுமானஞ்சனா சூனுர்வாயு புத்ரோ மகாபலக रामेष्टः फाल्गुणसुखः पिंगाक्षोमितविक्रमः उदधिक्रमणश्चैव सीता सन्देशहारकः लक्ष्मणप्राणदाता च दशग्रीवस्य दर्पहाः। द्वादशैतानि नामानि कपीन्द्रस्य महात्मनः स्वापकाले प्रबोधे च यात्राकाले च यः पठेत् न भयं विद्यते तस्य सर्वत्र विजयी भवेत्। मारुतिः पाण्डवो भीमो गदापाणिवृकोदरः कौन्तेयः कृष्णदूतश्च भीमसेनो महाबलः जरासन्धातको वीरो दुःशासनविनाशकः। द्वादशैतानि नामानि भीमस्य नियतं पठन् आयुरारोग्यसम्पत्तिम् अरिपक्षक्षयं लभेत्। पूर्णप्रज्ञवो ज्ञानदाता मध्वोध्वस्तदुरागमः तत्त्वज्ञो वैष्णवाचार्यो व्यासशिष्यो यतीश्वरः आनन्दतीर्थः षण्णामा जितवादी जितेन्द्रियः श्रीमदानन्दसन्नाम्नाम् एवं द्वादशकं जपेत् लभते वैष्णवीं भक्तिं गुरुभक्तिसमन्विताम्। इति हनुमभीममध्वद्वादशनामस्तोत्रं सम्पूर्णम्। ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இதை சொல்வதால் தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் சகல சம்பத்துகளும் வந்து சேரும். அனைவரும் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.